எங்களோட வயலில் இருக்கிற நெற்கதிர்லாம் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோங்க. என்னோட பெரியப்பா பூஜை போட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக இது 2 டேஸ்க்கு முன்னாடியே அறுவடை பண்ணியிருக்கணுங்க. ஹெவி மழைங்க, ரொம்ப மழை பெஞ்சதுனால எங்களால் அறுக்க முடியாமல் போயிடுச்சு. பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு நெற்கதிர் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். என் அண்ணாலாம் பாருங்கள் எவ்வளோ வேக வேகமாக இருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். மழை ஓரளவுக்கு இன்றைக்கி தாங்க நின்றுச்சு. ஸோ இன்றைக்கி கதிர் அறுக்கலாம் நாங்களே வந்துட்டோம். நாங்கள் மெஷின் வச்சு தான் அறுக்கலான்னு பார்த்தோம். பட் எனக்கு என் அண்ணாக்கெல்லாம் இது தாங்க புதுசு. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு இது சுத்தமாக வரலைங்க. அப்புறமா என்னோடய பெரியம்மா என்னோடய பெரியப்பாலாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கற்று தந்தாங்க எப்படியா இருக்கணும். ஸோ நானும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு நானும் அறுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஸ்டார்டிங் ஒரு மாதிரி ஜாலியாக தாங்க இருந்தது. போக போக ரொம்ப டயர்டாயிடுச்சு. இந்த வேலை இவ்வளோ கஷ்டமா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. நம்மெல்லாம் நினைப்போம் இங்கே உக்காந்துட்டு வயலில் இருக்கிறவங்கலாம் ஜாலியாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. நம்ம அந்தந்த ஃபீல்டில் இருக்கும்போது தான் அதோட பெயின், அதோட கஷ்டம் எல்லாமே தெரியும். அடித்த மழைக்கு நெற்கதிர்லாம் நல்லாவே சாஞ்சிடுச்சுங்க. ஆனால் என்ன இதில் ஒரு சோகமான விஷயம், நெல்லெல்லாம் நிறைய முளைஞ்சு வந்துடுச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, வர்றது வரட்டும் நாங்கள் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் நெல்லெல்லாம் எப்படி முளைஞ்சிருக்கு. இதுதாங்க விவசாயிங்களோட நிலமை. அறுத்த வரைக்கும் அறுத்தவங்க, என்னால் முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்படியே என்ன ஆடு மேய்க்க அனுப்பிட்டாங்க. அவங்கெல்லாம் நெற்கதிர் அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஆடு மேய்க்கிறது தானே, இது கொஞ்சம் ஜாலியாக இருக்குது அதை கம்பேர் பண்ணுற போது அப்படின்னு நினச்சி வந்தாங்க.
இதுவுமே
கஷ்டமான வேலை தாங்க. பட் நெல் வயலில் வேலை செய்கிறத விட இது கொஞ்சம் ஈஸி தான். ஆடு மேய்க்கும் போது அப்படியே கொஞ்சம் நேரம் உக்காரலான்னு ரெஸ்ட் எடுக்கும் போது இந்த பூச்சி, இது நாங்கள் சின்ன வயசில் பொன்வண்டு பொன்வண்டுன்னு நினச்சி இதோட விளையாடிட்டு இருப்போம். ஆனால் இது உண்மையான பொன்வண்டு இல்லைங்க. பட் பார்க்க பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. மதியம் ஆயிடுச்சு, இன்னுமே டயர்டாகாமல் எவ்வளோ சுறுசுறுப்பாக அறுத்துட்ருக்காங்க இவங்க. இவங்க தாங்க உண்மையான விவசாயி. பாருங்க, இந்த 2 நாள்லேயே இந்த நெல் இவ்வளோ முளைஞ்சு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூட்டை நெல் வேஸ்ட் ஆகிட்ருக்கோங்க. ஆட்டுக்கார அலமேலு மாதிரி நான் உண்மையான ஆட்டுக்காரியாக மாறிய ஒரு தருணம் தாங்க இது. பாருங்க இந்த ஆடு விடுற லுக்கு பாருங்க, எவ்வளோ ஆட்டிடியூடாக பார்க்குது என்ன. ரொம்ப நேரமாக இப்படியே தாங்க பார்த்துட்ருக்கு இந்த ஆடு. ஒரு வழியாக ஈவினிங் அறுத்து முடிச்சிட்டோங்க. இதோட வேலை முடிஞ்சுதே அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டால் இதுக்கப்புறம் தான் வேலையே நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதாங்க செம கட்டுறதுங்க. நெற்கதிர்லாம் இந்த மாதிரி நாட் மாதிரி போட்டு ஒரு கயிறாக பண்ணி இந்த கயிறை வச்சு தான் அந்த செமையை கட்டுவாங்க. இந்த மாதிரி நம்ம அங்கங்கே அறுத்து வச்சிருக்க நெற்கதிர்லாம் இந்த மாதிரி ஓரளவுக்கு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சு செம கட்டணுங்க. நல்லா டைட்டாக இறுக்கமாக கட்டணும். இதெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா கையிலலாம் நிறைய ஸ்க்ராச்சஸ்ங்க.
2 வாரம் ஆச்சு அது போகிறதுக்கு. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், செம்மையாக இருக்குடின்ட்டு. எங்கே செம்ம இல்லையே அந்த மாதிரிலாம் காமெடி பண்ணுவாங்க. எனக்கு என்னடா செம்ம அப்படின்னு தான் தோணும். ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியுது இதுதான் செம. செம கட்டுறதெல்லாம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். பயிரெலாம் கீழே வைக்கும் போது பொறுமையாக வைக்கணும். வேகமாக ஃபோர்ஸாக வைக்கும் போது அதில் இருக்கிற நெல்லெல்லாம் கீழே சிந்திடுங்க. என்னடா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. எங்கள் பெரியம்மா பெரியப்பாலாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இதெல்லாம் இப்படி தான் பண்ணணும் பொறுமையாக அப்படின்னு. ரொம்ப அமைதியாக யார் கூடயும் பேசாமல் பண்ணும்போது தாங்க இந்த வேலை ரொம்ப கஷ்டமாக மெதுவாக போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிட்டு காமெடி பண்ணின்னு இப்படியே இருக்கும் போது டைம் போகிறதும் தெரியறதில்ல, நம்ம கஷ்டத்தையும் நம்ம மறந்து நம்ம சிரித்து பேசிகிட்ருக்கோம். இந்த காலத்துலலாம் ஹார்வெஸ்டர் மிஷினே வந்துடுச்சுங்க. இதால் எல்லா வேலையும் ரொம்ப சுலபமாயிடுச்சு விவசாயிங்களுக்கு. ஆனால் அதே நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த காலத்துலலாம் கையிலே அறுத்து எல்லாமே கையிலே பண்ணி ஒவ்வொரு சமையாக நிலத்துலேருந்து வீட்டுக்கு கொண்டு போய் அந்த காலையிலேருந்து ஈவினிங் வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் அவ்வளோ ஒர்க்கு, அவ்வளோ கடின உழைப்பை போட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க. எப்படி பண்ணியிருப்பாங்க. இதில் பெண்கள் அவங்களோட வீட்டு வேலையும் பார்த்துக்கின்னு, அவங்க குழந்தைங்களையும் பார்த்துன்னு, நிலத்து வேலையும் பார்த்துன்னு, இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அவங்க எப்படி பண்ணாங்கன்னே தெரியலங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கிரேட்டுங்க. ஒரு வழியாக எல்லா சமையும் கட்டி முடிச்சுட்டு அதை ஒன் பை ஒன்னாக டிராக்டரில் எடுத்து வைக்கிறோம். ஒவ்வொரு சமையம் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் எங்கள் அண்ணன் கொடுக்க கொடுக்க என்னோடய பெரியப்பா அந்த மிஷின்குள்ளே போட்டுகிட்டே இருக்கார். இதோ பாருங்கள், இதில் இருக்கிற நெல்லெல்லாம் தனியாக இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் இதில் இருக்கிற இந்த வேஸ்டேஜ், அந்த நெற்கதிர் அதெல்லாம் இந்த மாதிரி பின்னாடி தனியாக வந்துடும். இந்த மாதிரி வர்ற நெல்லெல்லாம் ஒவ்வொரு மூட்டையாக ஒவ்வொரு மூட்டையாக பொறுமையாக நின்று பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுக்கிற நெல்லெல்லாம் நல்லா காய போட்டு நெல்லெல்லாம் நல்லா காஞ்ச பிறகு அதை மிஷினில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அரிசியெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. அந்த அரிசியை தான் நம்ம உணவாக பயன்படுத்திகிட்ருக்கோம். பாருங்கள், நம்மளோட ஒவ்வொரு உணவு பருக்கைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ப்ராசஸ் அண்ட் ஹார்ட் ஒர்க் இருக்குங்க. நம்மளோட உணவுக்கு கொடுக்குற மரியாதை கண்டிப்பாக நம்ம விவசாயிகளுக்கும் கொடுக்கணுங்க. அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த உணவை நமக்காக விளைவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.